வணக்கம் தோழர்களே. ஆளுநர் ரவிக்கு அடி வாங்குறதே பொழப்பா போச்சுங்க. எதையாவது ஒன்ன குண்டாங்குறுக்கா பேசுறது, எதையாவது ஒன்ன ஏட்டிக்கு பூட்டியா செய்யறது, அப்புறம் போறவங்க வாரங்கட்டெல்லாம் புடனே அடி வாங்குறது. இந்த அடி வாங்குறதுக்கே நம்ம அண்ணா செந்தில் மாதிரி ஒரு பீஸ் கிடக்குதுன்னா, கவுண்ட் பண்ணிட்டு அடி வாங்குவார்ல, அது போல ஒரு பீஸ் கிடக்குதுன்னா அது நம்ம ஆர்எஸ்எஸ் ரவி தான். பாஜகவினுடைய அஜெண்டாவை, ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னு தமிழ்நாட்டுக்குள்ள சிக்கி சீரழிகிற பீஸும் அவர் தான். இப்ப என்னன்னு கேக்குறீங்களா? யோ, நீ எல்லாம் தபால்காரையா, தபால்கார வேலையை பாரு, என்னத்துக்கு ஆடுற அப்படின்னு முதல்வர் பொளந்து விட்டுருக்கிறாரு, போலேர்னு போட்டிருக்காரு. நமக்கே வருத்தம் ஏற்படுகிற அளவுக்கு அடி வாங்கிட்டு இருக்காரு ஆளுநர். நீதிமன்றங்கள்ட்ட மிதி வாங்கியாச்சு, போறவங்க அரங்கட்டெல்லாம் புடனி அடி வாங்கியாச்சு, ஆனால் திருந்த மாட்டுறாரு. இப்ப கூட நாங்க ஊட்டியில துணைவேந்தர்களுக்கான மாநாட்டை ரெண்டு நாள் நான் நடத்த போறோம் அப்படின்னு போய் ஊட்டியில உட்காந்துருக்கிறாரு பீஸு. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல பேரலல் கவர்மெண்ட் நடத்தி நான் கெத்து அப்படின்னு காட்ட யார் நினைச்சாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக நான் ஒரு அரசியல் செஞ்சிட்டு இருப்பேனாலும் தமிழ்நாடு அதை வேடிக்கை பார்க்காது, அடிச்சு விரட்டி காலி பண்ணும். அதைத்தான் இப்ப செஞ்சிருக்கு. இந்தியாவே கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பை ஆளுநருக்கு எதிராக நாம தான் வாங்கியிருக்கோம். எல்லா முதலமைச்சர்களும் கொண்டாடி தீர்த்தார்கள் இந்த தீர்ப்பை கேட்டு. வரலாற்று முக்கியத்துவமான தீர்ப்பு உங்களுக்கு தெரியும், முழுசா நம்ம பேசிட்டோம். ஆளுநரை வச்சு பொழக்கிறது மட்டும் இல்ல, துவச்சு தொங்க போட்டது உச்ச நீதிமன்றம். உன் லிமிட்டை நீ தாண்டாத, உன் வேலை என்ன? மாநில அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அரசுக்கு ஒத்தாசையா உட்கார்ந்துருக்கிறதா உன் வேலை. அதை விட்டு இப்படி நீ பாட்டுக்கு வேலை பார்த்தானா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எப்ப வேணாலும் நான் வேலை பார்த்துக்குவேன், அது ஏன் இஷ்டம் அப்படின்லாம் ஆளுநர் சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஒரு தீர்மானத்தை அனுப்பினால் அந்த தீர்மானத்திற்கு உடனடியாக கையெழுத்து போட்டு அனுப்புறது ஆளுநர் வேலை. உடனடியாக கையெழுத்து போடணும்னா ஒரு மாசத்துக்குள்ள போடு, இல்லைன்னா மூணு மாசத்துக்குள்ள போடு அப்படின்னு ஒரு டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு புடனில தட்டி இருக்கு நம்ம உச்ச நீதிமன்றம். இது ஒரு பக்கம்னா, நீங்க எவ்வளோ பெரிய ஆளாவும் இருந்துட்டு போங்க, சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் ஜமந்தான். நீங்க வந்து திரௌபதி முர்முவா இருங்க, இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவரா இருங்க, ஆனா சட்டப்படி நடங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு கொடுத்திருக்கிற தீர்மானங்களை சட்டங்கள்லாம் கிடப்புல போட்டுட்டு நீங்க வேடிக்கையெல்லாம் பார்க்க முடியாது மேடம். நீங்க மூணு மாசத்துக்குள்ள ஒரு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு சட்டத்திற்கு கையெழுத்து போடணும். அப்படி போட முடியல, இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னா மாநில அரசுகிட்ட அந்த தகவலை சொல்லணும்.
ஏங்க மூணு மாசத்துக்கு மேல ஆயிப்போச்சு, இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துக்கிறேன் அப்படின்னு மாநில அரசுக்கு டைமை எவ்வளவுன்னு சொல்லணும் அப்படின்னு அங்க ஒரு பொல்லேர்னு போடு. இதுலதான் சங்கி கும்பல் கதறிக்கிட்டு இருக்கு. இந்த தீர்ப்பின் மூலமாக தமிழ்நாடு மாறி இருக்கு. எப்படி? தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி நிலையங்களில் வாழ்நருடைய ஆட்டத்தை ஒட்ட நறுக்கி விட்டுருக்கு. தமிழ்நாட்டின் துணைவேந்தர்கள்ன்ற பேர்ல உயர்கல்விக்குள்ள ஒரு காவித்தனத்தை திணிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நம்ம ஆர் எஸ் எஸ் ரவி பார்த்தாரு. அதுலயும் குறிப்பா ஊழல் பண்ணவங்க, மக்களுக்கு எதிரானவங்க, மக்கள் கொடுக்கிற காசை பல்கலைக்கழகத்தினுடைய பணத்தை திருடினவன், பல்கலைக்கழகத்து பேரை வச்சுட்டு தனியா கோர்ஸ் நடத்தி கல்லா கட்டினவன், இந்த அத்தனை பேரையும் உள்ளேயே வச்சுட்டு உட்கார்ந்துருந்தாரு ஆர் எஸ் எஸ் ரவி. அவர்களுக்கு பதவி நீட்டிப்பெல்லாம் கொடுத்தாரு. உதாரணமா பெரியார் பல்கலைக்கழகம். இந்த பெரியார் பல்கலைக்கழகத்துல இவங்க பண்ண ஊதாரித்தனம் இருக்கு பாருங்க, அவ்வளவு கேடுகட்டத்தனம். அதை அடிச்சு நொறுக்கி இருக்கு இந்த தீர்ப்பு. தமிழ்நாட்டினுடைய வேந்தராக முதலமைச்சரே இருப்பார். தமிழ்நாட்டின் உயர்கல்வி நிலையங்கள்ல துணைவேந்தர்களை நியமிக்கிற பொறுப்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு வந்துருச்சு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்ட மனநிலை நமக்கு இருக்கு. உயர்கல்வி நிலையங்களுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு நம்ம பிள்ளைங்களை சொல்ல வச்ச அயோக்கியத்தனத்தை இந்த தீர்ப்புக்கு பிறகும் செய்யறாருன்னா எவ்வளவு நெஞ்சழுத்தம், என்ன பண்ணிரும் இந்த நீதிமன்றம், நீங்க என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு கொழுப்படுத்தத்தனத்தை காட்ட நினைத்தால் தமிழ்நாடு பாடம் கற்பிக்கும். இங்க யாரும் சும்மா வந்து நியமன பதவியில உட்காரல. மக்களை தேடி மக்கள்கிட்ட பேசி மக்களுக்கு நல்லது செஞ்சு மக்கள்கிட்ட கருத்தியலா போய் நின்னு மக்களை வென்று மக்கள் மனதை வென்று அன்பை வென்று இங்க நாங்க நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு தூக்கி கா பாஜகவை அடையாளமற்றவர்களாக மாற்றி இருக்கிறோம். இங்க திரும்ப திரும்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எல்லாம் நான் குப்பையா நினைப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னா அது இங்க நடக்காது. இதுல இடையில என்ன பண்ணிருக்கிறாருன்னா ஆளுநர் மொத்தமா வாங்கி கட்டியிருக்காரு. இப்ப த தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரே நம்ம முதலமைச்சர் தான். இனி யார் முதலமைச்சரா வந்தாலும் அவங்க தான் வேந்தரா இருக்க முடியும். அதே மாதிரி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை நியமிப்பதும் தமிழ்நாடு அரசாத்தான் இருக்கும். இதன் மூலமாக கல்வி நிலையங்களுக்குள் பிற்போக்குத்தனங்கள் உள்ள போய் உட்கார்றதுக்கும் பிற்போக்குத்தனங்கள் பரப்பப்படுவதற்கும் காவி அயோக்கியத்தனத்தை பரப்பி மதவெறியை பரப்புவதை தடுக்க முடிந்திருக்கிறது நம்மால. ஏன்னா இந்த கூட்டம் தான் ஏபிவிபி இருக்கு இல்லையா, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்து, அதாவது சங்கி மாணவர் அமைப்பு. சங்கி மாணவர் அமைப்புல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போய் நீங்க சிண்டிகேட் மெம்பரா உட்கார வைக்கிறீங்க. சிண்டிகேட் மெம்பர்னா பல்கலைக்கழக ஆளுகை குழு, அந்த அந்த பல்கலைக்கழகத்தை ஆளக்கூடிய குழுவுக்கு தான் சிண்டிகேட்னு பேரு.
அதுல போய் ஒரு சங்கி மாணவரை தூக்கிட்டு போய் உட்கார வைக்கிறேன்னா எவ்வளவு பெரிய வேலை நீங்க செஞ்சு தர்றீங்க. வேடிக்கை பார்க்குமா தமிழ்நாடு அரசு? அது தமிழ்நாடு வேடிக்கை பார்க்குமா? அதைத்தான் அடிச்சு நொறுக்கி நம்ம தீர்ப்பு வாங்கியிருக்கோம். நீதிமன்றம்லாம் எனக்கு ஜுச்சி பிப்பா அப்படின்னு இந்த பக்கம் ஆளுநர் ரவி ஒரு ஓட்டு ஓட்ட, ஐயோ நீதிமன்றமே ஒரு ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்குமே உத்தரவு போடுற அளவுக்கு வந்துச்சுன்னா நீங்களே சட்டம் இயற்றுவீங்களா? நீ பாராளுமன்றத்தை இழுத்து மூடிட வேண்டியதானே. மூடு, இழுத்து மூடு. எதுக்கு? மாநிலங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியில இருக்கு. நாங்க தான் வரி கட்டுறோம், நாங்க தான் எல்லாம் பண்றோம். நீங்க தெண்டை பீஸா உட்காந்து எங்க வரி பணத்தை தின்னு தொலைக்கிறீங்க. நீங்க எதுக்கு எங்களுக்குன்றீங்க? நாடாளுமன்றம் என்பது மக்களுக்கானதாக இல்லை என்ற போது இழுத்து பூட்டிட்டு போங்களே. நாடாளுமன்றத்தை இழுத்து பூட்டிட்டு போங்க. சட்டத்தின் ஆட்சியில சட்டவிரோதமா நீங்க நடந்தீங்கன்னா நீதிமன்றம் தலையிட்டு குறைந்தபட்சமாக மக்களின் பக்கம் நிற்கிறது என்பதா எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆறுதலும் ஆதரவும். இதை உடைக்கான்னு பார்த்தா வேடிக்கை பார்க்க மாட்டோம் நாங்க. இந்த சூழ்நிலையில தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு போடு போட்டிருக்காரு. யார? நம்ம ஆர் எஸ் எஸ் ரவி. அவர் அடிக்கடி அடிச்சுதான் பாக்குறாரு, எல்லாம் பண்ணி தான் பாக்குறோம், இது திருந்த மாட்டேங்குது. நான் அப்படிதான், நான் மழுமட்டம், நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஆளுநர் ரவி இருக்காரு. என்னன்னா, ஆளுநருக்கு பதவி காலம் முடிஞ்சிருச்சுல, தூக்கி அங்கிட்டு போட வேண்டியதானே, இல்லை வேற ஒரு மா மாநிலத்துக்கு போடு, இல்லை வீட்டுக்கு அனுப்பு. இவ்வளவு அசிங்கப்படுத்தி பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்றவே முடியாத அளவுக்கு ஆக்குனதுல இவருக்கு ஒரு பங்கு இருக்கு. இந்த தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் சார்ந்தவர்கள், அரசியலா யோசிக்கிறவங்க, அரசியலா எல்லாத்தையும் பார்ப்பவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். இங்க உட்காந்து யாரும் அராஜகம்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்ப ஆளுநரை பதவிக்காலம் முடிஞ்சு நீட்டிச்சு வச்சுட்டு தமிழ்நாட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கலாம்னு ட்ரை பண்ணீங்கன்னா அதுக்கெல்லாம் இங்க சான்ஸே கிடையாது. இதுலதான் முதலமைச்சர் பேசியிருக்காரு, இந்த ஆளுநர் ரவி காலக்கெடு முடிஞ்சிச்சுல, உங்களுக்கு என்ன வேலை? ஒண்ணு அவரை டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி வீட்டுல போடுங்க, இல்லையா அடக்கி வச்சுட்டு ஓரமா உட்கார சொல்லுங்க. இது ரெண்டையும் விட்டுட்டு யாருங்க ஆளுநர் ரவி? திமுகவுக்கு தபால்காரருங்க. யாருக்கு? திமுக ஆட்சி செய்கிற இந்த ஆட்சிக்கு ஒரு தபால்காரர் தான் ஆளுநர். தபால்காரர் தபால் கொடுக்குற வேலையை மட்டும் தான் பார்க்கணும். அவர் வாட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் இப்படி இருக்க, அது ஏன் இப்படி இருக்கு அப்படிலாம் கேட்க முடியாது. தபால்காரரு ரோட்ல நின்று வீட்டாளுகளை கூப்பிட்டு தபாலை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிடணும். சும்மா வந்து நொன்னாட்டியம் பண்ணிக்கிட்டு இங்க நாட்டாம பண்ணிட்டு தெரியக்கூடாது. அதைத்தான் முதலமைச்சர் சொல்லுவோ, தபால்கார வேலையை பாரியா, தபால்கார வேலையை பாரு, தபால்காரர் வேலையை விட்டு விட்டு நீ எல்லா வேலையும் பார்த்துட்டு தர்ற அப்படின்னு லெப்ட்ல அடிக்கிறதுக்கு. இதை நாம மட்டும் சொல்லலை, உச்ச நீதிமன்றம் போன வருஷமும் ஒரு தீர்ப்புல மண்டையில கொட்டுச்சு. ஆளுநர் செய்ய வேண்டிய வேலையை செய்யறது கிடையாது, செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சு வைக்கிறீங்க. என்ன நினப்பு உங்களுக்குன்னு மண்டையில கொட்டி இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆளுநர் செயல்பாடு இப்போதைக்கு திமுகவுக்கு ஆதரவா இருக்குங்க.
முதலமைச்சர் சொல்லியிருக்கார், திமுக ஆதரவா இருக்கு. ஆமா, இவர் பாட்டுக்கு எதையாவது உளருவாரு, எதையாவது செய்வாரு, மக்கள் கடுப்பாவாங்க, காண்டாவாங்க, மக்கள் நம்ம பக்கம் நிப்பாங்க. இதைத்தான் ஆளுநர் செஞ்சுக்கிட்டே திரியிறாப்ல. ஒரு கௌரவ பதவியில உட்கார்ந்துகிட்டு சட்டமன்றத்தினுடைய அதிகாரத்தெல்லாம் முடக்க முடியாது அப்படின்னு போட்டு பொளந்து விட்டுருக்காரு. உண்மைதானே? நீங்க நியமன பதவியில இருக்கீங்க, நீங்க நாளைக்கு வேற எந்த மாநிலத்துக்கும் போகலாம், வீட்டுக்கும் போகலாம். நீங்க உட்காந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகிட்ட கொடசல் கொடுக்கலாமா? இந்த அதிகாரத்தை உங்களால பறிக்க முடியுமா? இந்த அதிகாரத்தை தலையிட முடியுமா? இந்த அதிகாரத்தை வந்து குறைக்க முடியுமா? அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. அதைத்தான் முதலமைச்சர் சொல்றார், நீங்க நியமன பதவி, ஒழுங்கா ஓரமா உட்காருங்க, இங்க தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்துக்குள்ள உங்களை கை வைக்கவே முடியாது. ஏற்கனவே சட்டமன்றத்துக்குள்ள இருந்து அடிச்சு ஓட விட்டுருக்கோம் நம்ம. ஏழே நிமிஷம்தான். நான் சுயமரியாதைன்னு வாசிக்க மாட்டேன், சமூக நீதினு வாசிக்க மாட்டேன், பெரியாரு, அண்ணா, கலைஞர், நம்ம கர்ம வீரர் காமராஜர், அம்பேத்கர் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொன்னா நீ எதுக்கு எங்களுக்கு ஏழே செகண்ட்ல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஓட விட்டவங்க தான் நம்ம. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில இருந்து தான் ஆளுநர் தலை தெறிக்க ஓடினது சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் சட்டமன்றத்துக்குள்ள இருந்து பின்னங்கால் படரையில் அடிக்க ஓடினவர் ஆளுநர். இந்த வரலாறுலாம் வேற எங்கேயுமே நடந்திருக்காது, தமிழ்நாட்டில தான் நடக்குது. இப்ப தபால்காரன் சொன்ன உடனே அப்படியே நயினாருக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. நம்ம நயினாருக்கு நயினார் சொல்றாரு, ஒரு ஒரு அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறவர் இப்படி பேசலாமா, இது முதல்வருக்கு அழகா அப்படின்றாரு. அதெல்லாம் கேட்கறதுக்கு முதல்ல பாஜகவுக்கு குறைஞ்சபட்சம் சூடு சொரணை இருக்கா? எத்தனை முறை தான் நாங்க அடிப்போம், கொஞ்சமா அதை அடக்கி வாசிக்க வேண்டியதானே. உன் ஜோலி என்ன? அங்கே ஆளுநர் மாளிகையில உட்காந்து கஞ்சியை குடிச்சிட்டு யாரு கூட நாலு பேர் கூட பேசிக்க உட்காந்துருக்க வேண்டியதானே, எதுக்கு உள்ள வந்து மண்டையாட்டுறீங்க? நயினாரு முதலமைச்சருக்கு இது அழகு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வெங்கடேசன், சு வெங்கடேசன் தோழர் இருக்கார்ல எம்பி, அவர் சொல்லியிருக்காரு, நீங்க ராஜ்பவன்ல உட்காந்துக்கிட்டு கமலாலயத்துடைய வேலை பார்க்கறது மட்டும் அழகா அப்படின்னு கேட்டிருக்காரு. நியாயமான கேள்வி தானே. இதானே சின்ன பசங்கிட்ட அடி வாங்குறது. போற போக்குல நயினாரையும் சேர்த்து பொள்ளையர்னு ரெண்டு தட்டு தட்டி இருக்காரு சு வெங்கடேசன். இதெல்லாம் இருக்கட்டுங்க, ஆளுநர் பதவியிலே நீங்க கிடையாது, ஆளுநர் ஒட்டுதாடி மாதிரி ஓரமா உட்கார்ந்துருக்க வேண்டியவர். ஆனா இவர் என்ன பண்றாரு, போய் துணைவேந்தர்களுக்கான மாநாடை ஊட்டியில் நடத்துறாரு. நான் ஏன்னு கேட்டா, நான் வருஷம் வருஷம் நடத்துறேன், இந்த வருஷமும் நடத்துறேன், நீ தான் பதவியில இல்லையே, வேந்தர் பதவியில நீங்க இல்லையே மிஸ்டர் ரவி, வேந்தர் பதவியில இல்லாத நீங்க எப்படி எல்லா துணைவேந்தர்களையும் கூப்பிட்டு நீங்க மா மாநாடு நடத்த முடியும்? அதுவும் துணைவேந்தர்கள்னா அரசு பல்கலைக்கழகம், ஒன்றிய பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகம், அத்தனை துணைவேந்தர்களையும் கூப்பிட்டு நீங்க ஒரு தீம்ல நாங்க பேசுறோம் அப்படின்னா எதுக்கு பேசுறீங்க? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சர் மாற்றப்பட்ட பிறகு முதலமைச்சருக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு எந்த அடிப்படையில நீங்க இந்த வேலை பாக்குறீங்க? இது அயோக்கியத்தனம் இல்லையா?
அப்ப நான் கல்வி நிலையங்களை காவிகள் குறிவைத்திருக்கிறாங்க, கல்வி நிலையங்கள் வழியாக இளைஞர்களை போய் வெறியேத்தி அவங்கள பூரா நம்ம பக்கத்துல கொண்டு வரணும்னு ஒரு அஜெண்டாவை போட்டு நீங்க வேலை செய்யறீங்க. அது உடைச்சு காலி பண்ணியிருக்கோம். இந்த காண்டும் கடுப்பும் தாங்க முடியாம மீண்டும் மீண்டும் சட்டத்திற்கு எதிராகவும் நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராகவும் நீங்க போய் ஊட்டியில உட்கார்ந்துகிட்டு நான் வந்து மாநாடு நடத்துறேன்றீங்க. என்ன உங்க வேலைன்னு நாங்க கேட்கிறோம். ம், எதுக்கு மாநாடு நடத்துறீங்க? குறைந்தபட்ச அடிப்படையான பகுத்தறிவு உங்களுக்கு கிடையாது. இது எதுவுமே இல்லாத ஒரு ஆளு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உட்காந்துட்டு நீங்க என்ன பேசுறீங்க? அப்ப ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை நீங்க வந்து புழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வியை பயன்படுத்துறீங்க, அதானே அர்த்தம். நாங்க வருஷம் வருஷம் நடத்துவோங்க, அதனால இந்த வருஷமும் நடத்தினோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நாங்க வருஷம் வருஷம் நடத்திட்டு இருக்கோங்க அப்படின்னு ஆளுநர் சொல்லியிருக்காரு. அதோட பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கிறதுல தான் முதல்வருக்கு பொறுப்பு இருக்கே ஒழிய நான் தான் வேந்தர், அந்த சேரை விட்டு கொடுக்க மாட்டாராம். அந்த சேர்ல உட்காந்து உரசியே இருப்பாராம். நான் தான் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரு, முதலமைச்சர் இங்க இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை நியமிக்கலாம் அப்படின்னு உருட்டியிருக்காரு. நாம் என்ன கேட்கிறோம்னா, வந்த வேலையை பாருங்க, இல்லைன்னா ஓரமா உட்காருங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்குள்ள, தமிழ்நாட்டினுடைய கல்வி நிலையங்களுக்குள்ள மீண்டும் மீண்டும் காவியை திணிக்கிற உள்நோக்கத்தோடு நீங்க வேலை பார்க்குறீங்க. இதுல இவருக்கு சப்போர்ட் பண்ணி ஐயோ நீதிமன்றம் இப்படி செய்யலாமா என்று பேசிய துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவரை தான் கூட்டிட்டு வந்து தொடக்க விழா வைக்கிறாங்களாம். யோ, நீங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரை சேர்ந்து கும்மி அடிக்கிறீங்கன்னா வேடிக்கை பார்க்கறதுக்கு என்ன, இது என்ன பீகாரா இல்ல உத்தரப்பிரதேசமா மகாராஷ்டிராவா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது தமிழ்நாடு. ஓரமா போயிடணும், இதோட நிறுத்திக்கணும் ஆளுநர் தன்னுடைய அடாவடித்தனத்தை. இல்லைன்னா தமிழ்நாடு இன்னும் தக்க பாடத்தை உங்களுக்கு கொடுக்கும். இன்னும் அசிங்கப்பட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு இடத்துல நீங்க வந்து நிப்பீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.